السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم. قال نبينا صلى الله عليه وسلم: أن تفارق الدنيا ولسانك رطب من ذكر الله، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்குரிய அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லி காமிக்கின்ற பொழுது, ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், நபியே நீங்கள் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை, அல்லாஹ்வை தவிர இந்த உலகத்தில் வணங்கப்படுவதற்கு எவரும் இல்லை என்பதை உறுதியாக அறிந்து, வஸ்தக்ஃபிர் லிதம்பிக்க, நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள். யாருக்காக? வலில் முஃமினீன வல் முஃமினாத், மூமினான ஆண் மூமினான பெண் இவர்களுக்காக நீங்க என்ன செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுங்கள் என்பதாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லி காமிக்கின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ், இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமாவினுடைய தாத்பரியம், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த திக்ரினுடைய மகத்துவம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் அவனுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார்கள், அதனுடைய கண்ணியத்தை அதனுடைய அந்தஸ்தை எந்த அளவிற்கு அவர்கள் உயர்த்தி வைத்தார்கள் என்று சொன்னால் வேறு எந்த ஒரு திக்ருக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படிப்பட்ட ஒரு தனிப்பெரும் சிறப்பை கொடுக்கவில்லை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். இஸ்லாத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக இஸ்லாமிய சமூக மக்களுக்கு ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தஸ்பீஹுகளையும் திக்ருகளையும் கலிமாக்களையும் அல்லாஹ் நிறைவே போதி கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லா திக்ர்களுக்கும் மகத்துவம் கொடுத்திருக்கின்றான், எல்லா விதமான தஸ்பீஹுகளுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகத்துவம் கொடுத்திருக்கின்றான். இருந்த பின்னும் கூட லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த தௌஹீதினுடைய கலிமாவிற்கு, அந்த தௌஹீதினுடைய கலிமாவிற்கு திக்ருக்கு கொடுத்திருக்கின்ற ஒரு மதிப்பை விட வேற எந்த ஒரு திக்ருக்கும் வேற எந்த ஒரு தஸ்பீஹுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுக்கவில்லை.
சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கின்றார்கள், யா அல்லாஹ், எனக்கு உன் புறத்தில் இருந்து யாருமே இதுவரைக்கும் சொல்லாத, யாருக்கும் நீ கற்றுக் கொடுக்காத, இனிமேலும் கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு திக்ரை, ஒரு கலிமாவை எனக்கு சொல்லிக் கொடு, அதை நான் என்ன செய்வேன், சொல்லிக்கொண்டே இருப்பேன் சொல்லி காமித்தார்கள். அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், நீங்கள் அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற திக்ரை நீங்க என்ன செய்யுங்க, அதிகமாக ஓதுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காமித்தான். சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொல்லி காமிக்கின்றார்கள், யா அல்லாஹ், நான் உன்னிடத்தில் எந்த மனிதரும் அறிந்திராத, எந்த மனிதருக்கும் நீ இனிமேல் கற்றுக் கொடுக்க முடியாத ஒரு அற்புதமான ஒரு கலிமாவை எனக்கு சொல்லிக் கொடுன்னு சொன்னேனே, நீ லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லிக் கொடுத்திருக்கின்றாய். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமாவை என்னுடைய சமுதாய மக்களில் கடைக்கோடி மக்களுக்கு கூட, நலிந்தவர்களுக்கு கூட, மெலிந்தவர் வலிந்தவர்களுக்கு கூட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமாவை சொல்லுகின்றார்களே என்று சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், மூசாவே, என்னை குறித்து சொல்லக்கூடிய திக்ருகள், என்னை குறித்து சொல்லக்கூடிய திக்ருகள் என்னென்ன திக்ருகள் இருக்குமோ, அல்லாஹ்வை புகழக்கூடிய, அல்லாஹ்வுடைய மகத்துவத்தை புகழக்கூடிய என்னென்ன திக்ருகள் இருக்குமோ, என்னென்ன தஸ்பீஹ்கள் இருக்குமோ, அதை அத்தனையும் நீ திராசினுடைய ஒரு தட்டிலேயும், உனக்கு இப்போது நான் கற்றுக் கொடுத்திருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த கலிமாவை இன்னொரு தட்டில் வைத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய திக்ருக்கு எதுவும் நிகராகாது என்று சொன்னார்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய திக்ருக்கு எந்த ஒரு தஸ்பீஹும், எந்த ஒரு திக்ரும், எந்த ஒரு கலிமாவும் ஈடாகாது என்று ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சையதுனா மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமாவினுடைய மகத்துவத்தை அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னோம். நம்முடைய முன்னோர்கள் ஆலிம் பெருமக்கள் எல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய திக்ரை அதிகமாக சொல்லணும்னு சொல்லிச்சாங்க, நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. அதனால தான் என்ன செய்யறது, திக்ரு செய்யறோம். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்றோமே, சாதாரணமான கிடையாது. இன்னைக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த திக்ரு மஜ்லிஸை எத்தனையோ பேர்கள் விமர்சனம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் மகத்துவத்தை அவர்கள் விளங்கவில்லை, அதனுடைய தாத்பரியத்தை விளங்கவில்லை. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒரு மனிதன் சொன்னான் என்று சொன்னால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன.
லா இலாஹ இல்லல்லாஹ் என்று ஒரு மனிதன் என்ன செய்தான் சொன்னான். இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த வார்த்தை வானை விண்ணை பிளந்து அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்துக்கு செல்லுகின்றது. அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், அமரு, நீ உட்கார் என்று சொல்லி காமிக்கின்றான். அப்பொழுது அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுமா, என்னை யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாரோ, உன்னிடத்தில் அனுப்பி வைத்தாரோ, அவரை நீ மன்னிக்காத வரையில் நான் அமர மாட்டேன் என்று சொல்லி காமிக்குமாம். அப்பொழுது அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், உன்னுடைய இந்த வார்த்தை இருக்கின்றது, லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த வார்த்தை இருக்கின்றது, அந்த வார்த்தை ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து வெளிவருகிறது என்று சொன்னால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்கு பின்னால்தான் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தை வருகின்றது சொல்லி காட்டான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொல்லுகின்றான், ஒரு கலிமாவை சொல்லுகின்றான். இந்த கலிமாவாகிறது அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு செல்கின்றது. அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான், லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை பார்த்து அமர் என்று சொல்லி காமிக்கின்றான். அந்த கலிமா சொல்லி காமிக்கின்றது, என்னை உன் பக்கம் அனுப்பி வைத்த அந்த அடியாரை மன்னிக்காத வரையில் நான் என்ன செய்ய மாட்டேன், அமர மாட்டேன் என்று சொல்லி காமித்த உடனே அல்லாஹ் சொல்லுகின்றான், முதல் முதலாக நீ வருகின்ற பொழுதே அவனுடைய பாவத்தை மன்னிக்கப்பட்டு தான் நீ என்னத்தில் வருகின்றாய். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த கலிமாவை ஒரு மனிதன் சொன்னான் என்று சொன்னால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதற்கு பின்னால் தான் அந்த வார்த்தையாகிய நீ என்னிடத்திலே வருகின்றாய் என்று சொல்லி காமித்தார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்படி என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு கூட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா இருக்கின்றதே, அந்த திக்ர் இருக்கின்றதே ஒரு உதவி சாதனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு சஹாபி அவர்கள் காட்டரபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகின்றார்கள். யா ரசூலல்லாஹ், மக்கள்ல சிறந்தவர்கள் யார் யா ரசூலல்லாஹ்னு சொன்ன உடனே சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தால உமுருஹு ஓ ஹசுன அமலுஹு, யாருக்கு ஆயுள் காலம் நீண்டு அந்த ஆயுள் காலம் நீண்டு இருக்கின்ற வேளையிலே அதிகமான சாலிகான அமலை செய்கின்றாரோ, சாலிகான அமலுடன் கூடிய நீண்ட ஆயுள் யாருக்கு இருக்கின்றதோ அவர்தான் மனிதர்களில் சிறந்த சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்தது அந்த அரபி கேட்கின்றார், காட்டரபி, யா ரசூலல்லாஹ் ஐயுல் அஃதுல் அமல், யா ரசூலல்லாஹ் அமல்கள்ல சிறந்தது என்ன யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே சொல்வார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அன்து ஃபாரிக துன்யா வ லிசானக ரது மின் திக்ரில்லாஹ், அன்து ஃபாரிக துன்யா வ லிசானக ரத்பு மின் திக்ரில்லாஹ். நீ இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது, துன்யாவிலே வாழுகின்ற பொழுது அல்லாஹ் அல்லாஹ் அல்ல இது மாதிரியான திக்ருகளை சொல்லுகின்ற நிலையிலே உன்னுடைய உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற செயல் இருக்கின்றதே, அந்த அமலுதான் அல்லாஹ்விடத்தில் உயர்ந்து என்று சொல்லி காமித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
உன்னுடைய நாவு அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியதிலே, அல்லாஹ்வை புகழக்கூடிய காரியத்திலே உன்னுடைய நாவு திளைத்திருக்க வேண்டும். அந்த நிலையிலே நீ துன்யாவை விட்டு உன்னுடைய உயிர் பிரிய வேண்டும். அதுதான் சிறந்த அமல் என்று சொல்லி காண்பித்தார்கள் அண்ணல் பெருமான முகமது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படி என்று சொன்னால் இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய திக்ருக்கு, கலிமாவிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்கக்கூடிய அந்தஸ்தை சிந்தித்து பாருங்கள். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு கூட இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாக்கள், திக்ர்கள் நமக்கு உதவி சாதனமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு என்னென்ன தஸ்பீஹுகள், திக்ர்கள், கலிமாக்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அது அத்தனையும் நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்காக. ஆக இந்த உலகத்தில் வாழுகின்ற பொழுது அல்லாஹ்வை நாம் அதிகம் அதிகமாக புகழ வேண்டும். அல்லாஹ்வை அதிகம் அதிகமாக நாம் திக்ர் செய்ய வேண்டும். எந்த அமல் சிறந்த அமல் என்று நமக்கு கற்றுத் தந்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த திக்ர்களை நாம் அதிகம் அதிகமாக சொல்லி அதன் மூலமாகவே நம்முடைய உயிர் பிரியக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவுக்கு வாழ்ந்து இந்த உலகத்தை பிரிவிட்டு பிரிகின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஏகத்துவ கலிமாவை சொன்னவர்களாக நம்முடைய ஆன்மா பிரிவதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.